சென்னை வேளச்சேரி பகுதியில் போதைப் பொருள் விற்பனை செய்து வந்த 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னையில் போதைப் பொருள் விற்பனையை தடுக்கும் வகையில் தனிப்படை போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் வேளச்சேரி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் அதே பகுதியை சேர்ந்த ஷாம் சுந்தர் மெத்தபெட்டமைன் விற்பனை செய்யும் போது கையும் களவுமாக தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவர் கொடுத்த தகவலின் பேரில் அவருடன் போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த அம்பத்தூரை அடுத்த பாடி பகுதியை சேர்ந்த ஜெகதீஷ் என்பவரையும் கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் கடந்த 2020 2021 ஆண்டு துரைப்பாக்கம் சென்னை 1ID நிறுவன வளாகத்தில் ஒன்றாக பணிபுரிந்ததும் இருவரும் சேர்ந்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளதும் தெரிய வந்துள்ளது. அவர்களிடம் இருந்து 30,000 ரூபாய் மதிப்புள்ள 5.5 கிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.